தந்தையரை மறவாதிருப்பது, இறைவனை தினமும் நினைப்பது, ஒற்றுமையாய் வாழ்வது நம் தேசத்திற்கு நன்மை தரும். புகைப்பிடிப்பது சுவாசத்தை பாதிக்கும். மது அருந்துவது உடல் நலத்தை பாதிக்கும்.
ஏப்பா, மரப்பு வெட்டி ராமசாமி தோப்பு காவலுக்கு வேணுமே.
என்னப்பா? ஆ அப்படியாப்பா சொல்லிருந்தாரா?
ஆ ஆமாம்,
சரிப்பா, வர விட்டு நான் சொல்றேன்.
மறுபடியும் சொல்றியா?
ஆ சரிப்பா.
அப்போ நான் இந்த தோப்பு கையில் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, பார்க்குற வேலையை பாட்டு வா.
பார்த்து கட்டாயம் வேணுமாப்பா.
ஆ வாரமுண்டாரு. ஆ சரியாப்பா.
மரப்பு வெட்டி ராமசாமி.
ஆ சரிப்பா, அவருதான். ஆ சரிப்பா.
ஆ நல்லா வெட்டுவாரா?
ஆ அதெல்லாம் வரப்பெல்லாம் மாயிரமா வெட்டுவார் அந்த காலத்துல.
தோப்பு நல்லா கேட்பாரா?
ஆ ஆ வர வெட்டி சொல்றேன்ப்பா.
பார்த்து சொல்றாப்பா.
ஆ சரிப்பா. ஆ டாட்டும்பா.
சரி, என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம், பார்ப்போம்.
என்ன வேணும் ஐயா?
இந்த வடக்கம்பட்டி ராமசாமி வேற ஏதோ தோட்டத்துக்கு காவலுக்கு ஆள் வரப்பு வெட்டி ராமசாமி.
வடக்கம்பட்டி ராமசாமி இல்ல, வரப்போயிட்டு ராமசாமி தான்.
ஆமா, ஏதோ தோட்டத்துக்கு காவலுக்கு ஆள் வேணும்னாரு.
ஆமாம்,
நாங்களும் வேற வேலைக்கு வேலை இல்லாம இருக்கிறோமா, அதனால என்ன ஏதுன்னு அவர் பார்த்து கேட்டு போலான்னு வந்தோம்.
இப்ப அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்கு.
ஆ சரி.
என்கிட்ட சொல்லிக்கிருந்தாரு. எப்ப எத்தனை நாள் சிக்குதா அந்த மாந்தோப்புல மாங்க மாங்காய் காய் முட்டுண்டு இல்ல இழுத்து போய் கிடக்கு, அது அங்கிட்டு இங்கிட்டு களவாண்டு போறாரு.
ஆ சரி.
அதனால காவாக்கிறதுக்கு ஆள் கூப்பிட மாட்டாரு.
ஆ
ஏன்டி சொல்லிட்டு தான் போயிருந்தாரு. சரி, என்கிட்ட நீ தகவல் தெரிஞ்சு வந்துருப்பீங்களா, உட்காருங்க, வாரம் இருக்காரு, பேசுவோம்.
ஆமா சரி.
ஆ சரி
ஒருத்தர் காவாப்ப நாலு ஆளை சுத்தி சுத்தி விட்டு இவங்க காவ களவாணி பிடிக்கணும்.
பார்க்க முடியாது. பூரா கலாஞ்சியா இருக்காங்க.
ஆமா, என்னப்பா ஆள் கிடைச்சாப்பா?
கலாஞ்சி.
பாப்பா வாங்க போய்.
ஆமாப்பா.
ஆ சரிப்பா.
இப்ப அப்பாவே வர ஒருவர் வந்து பெரிய ஆள் ஒருவர் வந்து நல்லா மீசை கீசை நல்லா முறுக்கம் வந்தாரு.
ஆ ஆ சரி,
வந்து என்கிட்ட கேட்டாரு, எப்ப இந்த மாதிரி வரப்போயிட்டு ராமசாமி தோப்பு காவலுக்கு ஆள் கேட்டாருன்னு.
அது நான் தான்ப்பா.
அதான் இப்பதான் சொல்லிட்டேன்.
ஆ
சரிப்பா பாக்குற வேலையை பாட்டு வான்னு சொல்றீங்க.
சரி.
இப்ப தான் ரெண்டு பையன் வேற நல்லா சுறுசுறுப்பான பையன் தான்.
ஆ வேணுமாப்பா, அப்படி ஆள் தான் வேணும்.
அதுதான் உட்கார வச்சிருக்கேன்.
ஆமா,
என்ன அவசரமா பேசி சம்பளம் என்னன்னு கட்டுக்கிட்ட பேசி விட்டீங்களாங்க.
பேசிக்கிருவான்.
ஆ போட்டுக்கலாம்.
எப்ப எந்த நாள் சாக்க பிடிப்பியா, மாங்காய பிடிப்பியா?
இப்ப ஐம்பது ஏக்கர் தோப்பு வச்சிருக்கேன்.
ஆமா, நான் ஒருத்தன் என்ன செய்ய முடியும்?
ஐம்பது ஏக்கர் தோப்பு நம்மளா ஒரு காவாக்க முடியும் முடியாது.
ஆஹா
கிணத்துல சம்பளத்தை நம்மளும் சம்பளத்தை கொடுத்து நாலு பேருக்கு நாலு பேரை போட்டா தானப்பா.
ஆ
நாலு பக்கம்.
போடு, குடிசை போட்டு விட்டுருவான், இருக்கட்டும்.
ஆமா. ஆ நாலு.
ஆமா, போட்டு நாலு பேர் இன்னும் ஒரு ஆள் கிடைச்சாலும் சரி, நிறைய இருக்கட்டும்.
ஆ சரிப்பா. சரி.
ஊர் பேர் திங்கிறது அவங்க திக்கட்டும்.
ஆ சரிப்பா.
ஆமா,
இருக்குப்பா. காய் பிடிங்கி விட்டாங்க, தள்ளி விட்டு போயிட்டாங்கப்பா. ஏக்கர் இருக்கு, மாங்காய் இருக்கு, சரி தள்ளி விட்டு பிடிங்கி விட்டாங்க.
நான் என்னால முடியாது, இந்த வேலையில ஒன்றும் ஆகாது.
ஐம்பது மாங்காய் இப்போ நடக்க முடியல, ஏழாச்சு.
ஏப்பா நீ அவனுக்குள்ளேயே நடந்துக்கிட்ட. நாலு பேர் அஞ்சு பேரை கூட போட்டு விடுவான் பாப்பான்.
போட்டு போட்டு விடு, நல்லா கிடக்குப்பா. ஐம்பது பத்து ஏக்கரு அக்கறைக்கா பூரா மாங்காய் தான் ஜோதி கிடக்கு.
ஆமா, நீ உட்காந்துட்டா என்னான்னு பேசிக்கிருவான்.
சொல்றீங்களே, கொஞ்சம் வயசான பையன், கொஞ்சம் வயசு கம்மியான வயல போட்டேன்னா என்ன ஒரு பத்து பேரை வரதுனால ஓடி
ஆ, அவன் தள்ளி விட்டாங்க.
ஓடி.
தப்புவேன்.
கிளம்பல,
ஆமா ஆமா ஆமா,
இவரு வயசுக்கு ஓட முடியாது, ஒன்னும் செய்ய
நடக்க முடியல, நடக்க முடியலப்பா, நடக்க
முடியாது.
முடியாது.
முடியல, நடக்க முடியல.
இந்த கால் வர காலையில பார்த்து என்கிட்ட சொன்னாரு,
ஆ, வலி போச்சுப்பா. ஆமா,
ஆ
கீழே வர மாங்காய் கலவரம் வந்து என்னை தள்ளி விட்டு போயிட்டேன்.
ஆ
தள்ளி விட்டு போயிட்டேன்.
இந்த என் பேரு அவனை கைத்தாங்களா பிடிச்சிட்டு இப்ப வந்தேன் முடியும் சொல்லிக்கிருக்காரு.
ஆமா
சரி.
ஆமா.
ஏழத்துக்கு சம்பளம் கொடுக்குறது கொடுக்குற இன்னும் நாலு பேர் சேர்த்து
ஆ,
ஏப்பா நாலு அஞ்சு பேரை கூட போட்டு விடுவோம்ப்பா.
வரணும்.
போடுப்பா.
ஆமாப்பா,
ஐம்பது
வீணா ஊரு இதுன்றது அவங்க தின்னு போட்டேன்.
ஐம்பது வேலையும் சு நான் என்ன சொல்றேன், ஐம்பது வேலையும்
ஆ
ஐம்பது ஏக்கரு, ஐம்பது
சுத்தி வரணும், ஒரு ஆளா சுத்தி வரணும்.
ஆமா ஆமா ஆமா, நாலு பேர்த்த போட்டு விடுவோம்ப்பா.
ஏக்கருப்பா, ஐம்பது ஏக்கரு.
ஆ சரிப்பா
சம்பளத்தை கேளு, சம்பளத்தை சம்பளத்தை
சரிப்பா. என்னப்பா நீ சம்பளம் கேட்குற என்னான்னு கேளப்பா.
சரிப்பா, தான் பேசுவா.
சம்பளத்தை கேளுங்க.
சம்பளம் என்ன ரேட்டுன்னு பேசிட்டேன்.
பேசுப்பா. ஆமா, சம்பளத்தை கேளுப்பா.
சம்பளத்தை கேளுப்பா.
ஆ வே பேசி வேலையை முடிச்சு விட்டுருவா.
ஆமா ஆமா, அஞ்சு பேர் வந்தாலும் சரிப்பா,
அஞ்சு பேர் போட்டு, பேர் போட்டுப்பா.
சரிப்பா.
வாங்கட்டும்.
இப்போ பத்து அங்கிட்டும் பாவம் அந்த பையில சும்மா வந்து கேரளா கேரளாவில் ஓடிட்டே வந்து தவிச்சு வந்திருக்காங்க.
சரி சரி.
என்ன சொல்ற, இன்னைக்கு காலத்துக்கு பொம்பளை ஆளு வந்து ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா சம்பாரிச்சு வந்துருது.
ஆ ஆமா.
ஏன்னா ஆம்பளை வண்டியில ஒரு முந்நூறுரூவா சம்பளம் மேடிக்க மாசம் கணக்கு பண்ணி பேசி முடிச்சு விடாப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஏப்பா கொஞ்சம் அனுசரிச்சு போடப்பா.
நீ என்னப்பா சொல்ற? நீ ஓனர் சொல்லிட்டு.
ஆமா ஆமா, சாப்பாடு நம்ம ஓட்டுருவோம்.
சரி
சோறாக்கி போட்டு
சாப்பாட்டுகள் சோறாக்கி போட்டுருவோம். சாப்பிட்டேன்
ஆ
சாப்பிட்டு செம்பு
அவங்க வெறும் ஆள் வந்து காப்பாத்துக்கு இருந்தா போதும்.
சரி.
ரெண்டு மணி தூக்கி போட்டுருவேன்.
காவாக்கட்டேன்
என்னப்பா அவரு என்ன சொல்றாரு, ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி இரநூத்தம்பது ரூபா நீங்க சொல்லுங்கன்ற மாதிரி பேசுறாரு.
சரி.
என்ன உங்களுக்கு கட்டுமா?
வேலைப்பா உங்களுக்கு, எதை அனுசரிச்சு வாங்கப்பா, நீ பார்த்து சொல்லப்பா.
சரிப்பா, நான் என்ன சொல்றேன், நெட்டைய கொட்டையை விட அந்த ஐம்பது ரூபாய் பார்த்த முடியாது.
ஆ ஆ
இப்ப தோட்டத்துல அந்த ஐம்பது ஏக்கர்லயும் களவான்றது ஒரு லட்ச ரூபாய்க்கு களவாண்டு போயிரியா போயிருது.
ஆமா ஆமா, அது போருது.
இப்ப அந்த அளவுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறியா அதை அதை காட்டில கொஞ்சம் வயசு பையன் சேர்த்து போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் போட்டு மாசம் பத்தாயிரம் ரூபாய் மணிக்கு சம்பளத்தை கொடுத்துரு.
ஆ சரி. ஆ ஆ சரி.
சாப்பாடு நீ அங்க வந்து அரிசி.
சாப்பாடு நம்ம ஓட்டுருவோம், நம்ம ஓட்டுருவோம், நம்ம ஓட்டுருவோம்.
ஆ ஆ சரிப்பா. என்ன சரிதானா? நீ இதுக்கு
சரிப்பா.
ஏப்பா சாப்பாடு உங்களுக்கு பூரா காயப்பொடி பூரா சாக்கு சாக்கா வெட்டி பூரா.
மேல கூட குறையாலும் பேசக்கூடாதா? இப்ப என்ன இப்போ என்ன ஆகி போகுது?
ஆ
அலிமாந்திரமே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒரு ரெண்டு லட்ச ரூபா அளவுக்கு அலிமாந்திரம் ஆகி போகுது.
அலிமாத்திரம் போய்க்கிருக்கு.
சரி.
இப்ப என்ன நீங்க நாலு பேருக்கு நாற்பதாயிரம் அறுபதாயிரம் அவர் ஓனர் மிச்சம் தானே.
ஆ ஆமா,
அதனால என்ன சொல்றாரு, சாப்பாட்டுக்கு அரிசியில இருந்து பருப்புல இருந்து எல்லாமே நானே எடுத்து கொடுத்துருந்தேன்.
எல்லாமே நானே ஆளை வச்சு காய்ச்சி உங்களுக்கு எந்த மூணு
சரிப்பா.
ஆஹ்
நேரமும் சாப்பிடு
மூணு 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 ஆக்கி போட்டுருவேன்.
சரிப்பா.
இப்ப அந்த வயசான ஆள முடியல.
சாப்பிட்டுக்க.
இப்ப அவர் என்ன
ஆமா.
ஆஹா, டைம் இல்லைப்பா,
சொல்றாரு,
ஆமா,
டைம் இல்லை.
எப்பா இள வயசான ஆளால போட்டு நான் கூட சமையல் பண்ணி கொடுத்துருந்தேன் அவரே சொல்லிட்டாரு.
சரி.
அந்த
நான் சோறாக்கி
சரி.
ஆள் சமையல் பண்ணட்டேன்.
நான் சோறாக்கி போடுறேன், சோறாக்கி நான் சோறாக்கி
ஆஹ் இந்தா பேரனை வேற கையில வீட்டுக்கே இருக்கிறாரு வேறு.
ஆமா
சரிப்பா, சரிப்பா.
எப்படி சாப்பிடுங்க.
ஆமா, எது
என்ன என்ன டின்ல வாங்கி போடுவேன்.
சரிப்பா.
என்ன வேணுமோ சாப்பிடு.
வாங்கி போடுவேன், சாப்பிட்டு
சரிப்பா.
சரிப்பா
ஏப்பா நீங்க கொஞ்சம் ஒழுக்கமா மட்டும் சுத்தமா இருந்தா சரிதான்.
மொத்தமாக ஆகி மொத்தமாக தீக்கந்து போட்டுருவேன். எண்ணெயை
சரிப்பா,
சரிப்பா.
எண்ணெய் டின்னு
ஆமா.
அட்வான்ஸ் எப்ப கொடுக்குறேன் என்னான்ட்டு
வாங்கிடுவேன்.
ஆ சரிப்பா.
அதை பேசி முடிச்சு விட்டாங்க. இந்த பையன் அட்வான்ஸ் கையில சொல்றது ஏன்டா
எண்ணெய் டின்னு வாங்கி போடுவேன்.
ஆமா
அங்கிட்டு போய் ரெண்டு சட்டை வெட்டி ஏதாச்சும் எடுத்துக்கிறோம் இல்ல.
சரிப்பா சரிப்பா. ஏப்பா காலையில வந்து கொடுத்துறேன் உங்ககிட்ட
ஆ
காலில் வாங்கிப்பா, காலில்
ஆ சரிப்பா.
கொடுத்துறேன், நீ சொல்லி அனுப்பி விடு. நம்மள
சரிப்பா,
ஆ சரிப்பா.
தோட்டம்
சரி.
சரிப்பா, சரிப்பா.
தெரியுமில்லப்பா?
ஆ சரி. என்னப்பா எனக்கு தெரியாதா?
இல்லை இந்த பையனுக்கு.
நான் கூட்டுக்கு வந்துருவில்ல, கையோட கூட்டுக்கு வந்து விட்டு வரேன்.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.
ஆ என்னப்பா?
சரிப்பா.
ஆ சரி.
தோட்டம் நீங்க வந்து அங்க சேர்ந்துருங்க.
சரிப்பா.
நான் அங்க இருக்க தம்பிக்கிட்ட நான் கொடுத்துறேன் பணம்.
சோறாக்கி, நான் சோறாக்கி
சரிப்பா, சரி.
ஆ சரிப்பா, பாட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
ஆ காலையில நீ காசை கொண்டு வந்துரு,
சரிப்பா, பாட்டு வரேன்.
ஆ ரைட்டுப்பா.
சரி.
வேலையை ஆ வேலையை முடிச்சிருவான்.
நான் வெள்ளனை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் போறேன் தோட்டத்துக்கு.
ஆ சரிப்பா.
சரிப்பா, நான் வரேன், பாட்டு வரேன்.
சரிப்பா சரிப்பா.
ஆ.